ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நான் முதன் முதல்ல ஆரம்பிக்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2. டேய், திருப்பியுமா இந்தியன் 2 உடைய பிளானிங் டேட்டு, அப்புறம் பிளானிங் ஆடியோ லான்ச் அப்படின்ற மாதிரிலாம் நீ சொல்லியே? கண்டிப்பாக சொல்லலை. ஸோ ஃபஸ்ட்டு லுக் போஸ்டரே வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஸோ இந்தியன் 2 கமல் சார் ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா செம ஹாப்பியான ஒரு வேற லெவல் மொமெண்ட்டு. ஸோ அப்படி என்ன அந்த போஸ்டர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கமல் சார் வந்து ஹார்ஸ் ரைடிங்கில் அப்படியே வர்ற மாதிரி ஒரு ஃபேட் இன் ஷாட்டு, பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து ஒரு சூப்பரான ஒரு லொக்கேஷனு, நல்லா லைட்டிங் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் ரிலீஸ் டேட்டும் வந்து வந்துருச்சு, ஃபஸ்ட்டு சிங்கிளோட டேட்டும் வந்துருச்சு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? நம்ம எல்லாம் கணித்த மாதிரி ஜூலை 12 இந்த படத்துக்கான ரிலீஸ் தேதி அப்படிங்கிறது அறிவிச்சாச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு அதிர்ச்சியான தகவல் என்ன அப்படின்னா, மே 22ஆம் தேதி, மே 20 சிங்கிள் நினச்சோம், ஆனால் 22ஆம் தேதி இந்தியன் 2 உடைய ஃபஸ்ட்டு சிங்கிள் அனிருத்தோடைய மியூசிக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஆஃப்டர் ஒரு டெக்கேடு அப்படின்னு சொல்லலாம், 2 டெக்கேடு இந்த படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஏஆர் ரஹ்மானோடைய பங்களிப்பு அப்படிங்கிறது இந்த இந்தியனில் பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ இந்தியன் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு புரட்சி வந்து வெடிக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா கமல் சார் நேற்று ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்து பேசியிருந்தார். அதில் மெயினாக அவர் சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் வந்து ஜூலையில் கண்டிப்பாக ரிலீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு அப்டேட் நேற்றே வந்து கொடுத்துட்டாங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா, கமல் சார் இது வரைக்குமே போட்ட டெடிகேஷனான படத்தில் இந்தியன் 2வும் இந்தியன் 3யும் தசாவதாரம் மட்டும்தான் பயங்கரமாக இருந்துச்சான் ஒர்க்கு. அவர் இந்தியனை கூட விட்டார் பார்த்தீங்களா? இந்தியன் 2, இந்தியன் 3 தசாவதாரத்தில் தான் பயங்கரமாக இருந்துச்சான். அப்புறம் பாட்டு வேறு பாடியிருக்காரான்னு சொல்லி கேட்டுறாங்க. பாட்டுலாம் பாடலப்பா, எனக்கு மேக்கப் போட்டு அதை மேக்கப் எடுக்கிறதுக்கே டைம் ஆகி போச்சு, அப்புறம் என்னத்தை பாட்டு பாடுறது அப்படின்ற மாதிரி அவரும் வந்து சொல்லிட்டார். ஓகேங்களா? ஸோ நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருந்தார். அதுவும் இந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், தெலுங்கு, ஹிந்தி இந்த 3 லாங்குவேஜில் தான் வந்து வருது அப்படிங்கிறது க்ளீனாக வந்து போட்டாங்க. அப்போ what about Malayalam and Kannada இல்லை ஏதாவது ஒரு விஷயம் அப்படின்னா அதை வந்து டப்பிங் வந்து பண்ணி ரிலீஸ் பண்ணிடுவாங்க அப்படின்றது தான் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ மெயினாக இதுதான் பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ஒரு ஃபஸ்ட்டு 100 இல்லை 1000 crore movie இன் கோலிவுட் இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு ஆசை. ஜூலை 12 வருது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து அக்ஷய்குமாரோட படம் வருதுங்க அன்னைக்கு, ஹிந்துஸ்தானி 2 வந்து போட்டிடுற மாதிரி. அப்புறம் ஜான் ஆப்ரஹாமுடைய ஒரு படம் வருது ஜூலை 12ஆம் தேதி. ஸோ பெரிய காம்படிஷன் கிடையாது. கண்டிப்பாக இந்தியன் 2 அதாவது ஹிந்துஸ்தானி 2 ஹிந்தியில் பட்டையை கிளப்ப போகுது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ ஸ்டார் ஸ்போர்ட்ஸ்லேயும் வந்து போய் ப்ரமோஷன் பண்ணிட்டாங்க. ஸோ பயங்கரமான வேற லெவல் மொமெண்ட், ஓகேவா? அடுத்து கல்கி 2898 AD பொறுத்த வரைக்கும் கமல் சாரோடைய ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தோற்றம் அப்படிங்கிறது 20 நிமிஷம் வருமா கமல் சாருக்கு. அடுத்து 90 மினிட்ஸ் வந்து செகண்ட் பார்ட்டில் வந்து வருமா. ஸோ மொத்தம் 3 பார்ட்டு. கிளைமேக்ஸ் பார்ட் 3 வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக கமல் சார் வந்து எல்லா ஃப்ரேம்லேயும் இருப்பார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஸ்கிரிப்ட் வந்து பயங்கரமான டிமாண்டிங் ஸ்கிரிப்ட் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் ஒரு கேரக்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, புஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு ரொபாட் மாதிரி அதுக்கு வந்து கீர்த்தி சுரேஷ் அவர்கள் வந்து வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அதை பார்க்கும்பொழுது யூனிக்காக இருக்குது. அதனுடைய அந்த வெஹிக்கிள் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அது வந்து ஃபியூச்சரிஸ்டிக் வெஹிக்கிள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இனிமேல் கார் பைக்லாம் அப்படி தான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவே பார்க்குறதுக்கு ரொம்ப யதார்த்தமாகவும் பரவாயில்லையே ஃபியூச்சர் அப்படின்னு சொல்லி ப்ரெடிக்ட் பண்ணுறது யாராலும் ப்ரெடிக்ட் பண்ணி மொக்கையாக பண்ணுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. பட் அருமையாக பண்ணியிருக்காங்க டிசைன் பொறுத்த வரைக்கும். ஸோ விஎஃப்எக்ஸும் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ வேற லெவல் சல்யூட் டு கல்கி டீம், ஓகேங்களா? ஸோ கமல் சாருக்கு 2 லட்டு தின்னு ஆசையா 27 ஜூன் நம்ம கல்கி. அது முடிஞ்சு அப்படியே அடுத்த வாரம் அப்படியே கொஞ்சம் ஒரு ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்போம். அடுத்து Indian 2. So back to back அப்படிங்கிறது தான். ஸோ வேறு லெவலு. அடுத்து இந்த சுசித்ரா அப்படின்றவங்க வந்து நிறைய விஷயங்கள் வந்து பேசினாங்க. ஸோ அவங்க வந்து ஆதாரத்துடன் வந்து பேசாத வரைக்கும் அவங்க வந்து சொல்கிறது யாரும் நம்ப போகிறது இல்லை அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதில் இந்த நாராயண் திருப்பதின்னு சொல்லிட்டு பிஜேபியோடைய ஒருத்தர் இருக்கார்ல, அவர் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சாரே கைது செய்ய வேணும்ட்டாங்க. இன்னும் ஏன் கைது செய்யலை? அவர் தான் பார்ட்டியில் கொக்கைன் வச்சிருக்காருன்றாங்க, ட்ரக்ஸ் பற்றி நீங்கள் கைது பண்ணணும்ல அப்படின்ற மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் இருங்கடா, மொதல் அது ப்ரூவ் பண்ணலடா, அது எவனாலும் எவனாலும் பேசலாம். அப்போ நாராயண் திருப்பதி பிச்சை எடுத்தான், நாராயண் திருப்பதி வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணா பொம்பளை வச்சு தொழில் பண்ணா அப்படின்ற மாதிரி நம்மளும் இஷ்டத்துக்கு பேசிட முடியும். ஆனால் அதற்கான ஆதாரங்கள் நீங்கள் என்ன சொல்லுவீங்க? அதுதான் பாயிண்ட். அதை விட்டுட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே பண்ணி பிளிர்ன மாதிரி கத்திட்டு கிடக்கானுங்க உட்காந்து இந்த பிஜேபி காரணங்கள்லாம். அதை பார்க்கும் பொழுது ரொம்ப வேதனையாக இருக்குது, என்னடா அது அப்படின்ட்டு. அடுத்து தக் லைஃபுங்க. ஸோ தக் லைஃப் பொறுத்த வரைக்கும் 3 வாரம் ஷூட்டிங் வந்து மே 21லேருந்து ஆரம்பிக்குதுங்க. மே 21லேருந்து. ஸோ விறு விறு விறுன்னு போகுது. கமல்ஹாசன் அவர்கள், நம்ம சிம்பு, அசோக் செல்வன், த்ரிஷா, இந்த மாதிரி போர்ஷன்ஸ் எல்லாமே முடியுது. அடுத்து முடிஞ்சவொடனே ஒரு மாதம் கேப்பு, சரியா? முடித்தோடனே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சர்பியா. ஸோ சர்பியாவில் ஒரு 15 நாள், அதை முடிச்சுட்டு ஒரு மாதம் கேப்பு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு இடத்துக்கு போகிறாங்க, மலேசியா ஏதோ சொன்னாங்க. ஸோ அங்கே ஒரு 15 நாள், அதோட முடிஞ்சிச்சு கிளைமேக்ஸ் ஷூட்டு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்றீங்களா? ஆமாங்க. ஸோ படம் அப்போ அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து ஆகஸ்ட்டில் முடிஞ்சிடும்.
ஸோ கம்ப்ளீட்டாக ஃபைனல் காப்பி வந்து ஆகஸ்ட் செப்டம்பரில் கையில் வந்துடும். ஸோ அடுத்து வந்து டிசம்பரில் ரிலீஸ் பண்ணிடலாம். அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இன்னும் 2 மாதம் இருக்குல்ல. ஸோ தாராளமாக உட்காந்து எடிட் பண்ணால் கூட அருமையாக ரிலீஸ் பண்ணிடலாம். ஸோ மணிரத்னம் அழகாக பிளான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? அடுத்து பிஎல் தேனப்பன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக வந்து இந்த லிங்குசாமி இஷ்யூக்கு வந்து பேசியிருந்தார். பார்த்தீங்களா? எத்தனை பேர் பார்த்தீங்க? எனக்கே ரொம்ப ஷாக் ஆகிடுச்சுங்க. என்ன அப்படின்னா, அதனுடைய ரைட்ஸை வந்து கமல் சார் வந்து எழுதி கொடுத்துட்டார். அந்த மாதிரி ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்ட்டு. அதை வச்சு இந்த லிங்குசாமி குரூப் இருக்குல்ல, அது உத்தம வில்லன் படத்துக்கு எரோஸ்ட கடன் வாங்கி பண்ணியிருக்கானுங்க. அந்த கடனை கட்ட முடியலன்னு சொல்லிட்டு ஞானவேல் ராஜா வந்து கமல் சாரோடைய லெட்டரை வச்சு நான் இன்னொரு படம் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு கன்வின்ஸ் பண்ணியிருக்கானுங்க. இவனுங்க ஒத்த பைசா கூட போடல திருப்பதி பிரதர்ஸ்லேருந்து. என்ன நெஞ்செழுத்தம் இருந்தால் இவங்க ஆண்டவர் மேலே பழிய போடுவானுங்க. அப்பயே தெரியுங்க இவனுங்க ஏதாவது இப்படி தான் உருட்டிட்டு இருப்பானுங்கன்ட்டு. அதான் சொல்கிறாரு, ரைட்ஸ் கிளைம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இதுவே இல்லையே. அதாவது இந்த ரஜினி படையப்பால சொல்லுவார்ல, அதாவது மாப்பிள்ளை இவர் தான் போட்டிருக்க சட்டை எந்த அப்படின்ற மாதிரி, இவர் தான் உத்தம வில்லனுடைய ப்ரொடியூசர், ஆனால் ரைட்ஸ் இவர்கிட்ட இல்லை அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆடா மூதேவி இதுக்கு தானா? அது மாதிரி 2 தடவை கால் சீட் கொடுத்துருக்காரு, காசு இல்லைப்பா அப்படின்ற மாதிரி வடிவேல் மாதிரி சொல்லியிருக்காங்க கமல் சார் கால் சீட் வச்சுக்கிட்டு. அப்படி இருக்கும்போது எப்படி அவங்களுக்கு படம் பண்ணுவார் அப்படின்ற மாதிரி தான் நமக்கும் தோணுது. அடுத்து நம்ம ஆள வந்தான் படம் இருக்குல்ல, அது அமேசானில் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அது வந்து கிட்டத்தட்ட பயங்கரமாக வாட்ச் ஹவர்ஸாங்க. ஸோ ரெக்கார்டுன்னு சொல்கிறாங்க. பிரைம் வீடியோ கூடிய விரைவில் வந்து சொல்லுவாங்க. அது பயங்கரமாக போயிட்டுருக்குங்க. ஸோ அமேசான் பிரைமில் கமல் சாரோடைய பழைய படங்கள் வந்து கொண்டாடப்படுகிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த அளவுக்கு ஒரு இம்பாக்ட் வந்து எந்த படமும் கிரியேட் பண்ணல அப்படின்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு வாட்சிங் ஹவர்ஸ் வந்து இருக்குது அப்படின்றாங்க. ஸோ வேறு லெவல். அடுத்து கமல் சார் வந்து விதை நான் போட்டது அப்படின்ற மாதிரி சில விஷயங்கள் பேசுவார்ல, அதே மாதிரி ஸ்ரீகாந்தை பார்த்துட்டு நேற்று ஸ்டார் ஸ்போர்ட்ஸில் வந்து 1983ல் வேர்ல்டு கப் வாங்கினதுக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய காரணம் ஸ்ரீகாந்தை. 2020 இப்போல்லாம் ஆடிட்டு ரொம்ப அடிக்கிறான் பேரில் பயங்கரமாக காட்டு சுற்றி சுற்றிட்டு இருக்கானுங்க. அவனுங்களுக்கெல்லாம் யார் விதை போட்டது, நீங்கள் தான் சிக்கா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது ஸ்ரீகாந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சப்பானி மாதிரி தலையில் வச்சுட்டு நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுறேன், உங்களுடைய கேரக்டர்ஸ்லாம் வேறு லெவல். ஸோ பஞ்சதந்திரத்தில் ஒரு வாய்ப்பு தரேன்னு சொல்லி முதல்ல வந்து ஸ்ரீகாந்த் தான் பேசினாங்களா, ஏன்னா குறுந்தாடி வச்சிருக்காருல்ல, அதனால் அவர்கிட்ட தான் பேசணும்னு ஐடியா பண்ணாங்களாம். பட் அது அமையலையாம். ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணாங்க. அது பார்க்கும் பொழுது வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான். அடுத்து இன்று 46 வருஷம் மரோச்சரித்ரா தெலுங்கு படம், கிட்டத்தட்ட சென்னையிலே 500 நாட்கள் ஓடின தெலுங்கு படம். ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் 18 தேட்டரில் 200 நாட்களை தாண்டி ஓடிய திரைப்படம் அப்படின்றதும் சாதனை. ஸோ 46 வருஷங்க, எம்மோ வேறு லெவலில். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு வீடியோவில் கமல் சாரை பற்றின அப்டேட்டில் சந்திப்போம். Good bye.